இதுக்கு முன்னாடி நம்ம சக்கர தியான வரிசையில் மூலாதார சக்கரம், சுவாதிஷ்டான சக்கரம், மணிப்புரக சக்கரம் பார்த்தோம். அந்த வரிசையில் இப்போ நாம பார்க்க போகிறது அனாஹத சக்கரம். அனைவருக்கும் AtmaDeepamInnerLight சேனலின் அன்பான வணக்கம். இந்த வீடியோவில் நாம மூணு விஷயங்களை தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுசாக பாருங்க. அப்போதான் இதய சக்கரம்னா என்ன, அது ஏன் முக்கியம், அதை எளிமையாக எப்படி செயல்படுத்தலாம் என்பதை தெளிவாக தெரிஞ்சுக்கொள்ள முடியும். இந்த மாதிரியான தியானங்கள் மற்றும் ஆன்மீக வழிகாட்டல்கள் தொடர்ந்து பெறணும்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. இந்த வீடியோ வெறும் தகவலுக்காக மட்டும் இல்லை, நீங்கள் உணர்வதற்காக, அதன் மாற்றத்தை அனுபவதற்காக. இதய சக்கரம் பற்றி நம்ம பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும். இதய சக்கரம் அப்படின்னா காதல் விஷயம் மட்டும் இல்லை, அது நீங்க உங்ககிட்ட எப்படி பேசுறீங்க அப்படின்னு காட்டுற இடம். நீங்க உங்களையே கடுமையா ஜட்ஜ் பண்றீங்களா அல்லது கருணையா பாக்குறீங்களா? அதற்கெல்லாம் மையம்தான் இந்த இதய சக்கரம். இந்த சில நிமிட அனாஹத சக்கர தியானம் உங்களை தூக்கத்துக்கோ குணமடைதலுக்கோ அல்லது உள்ளார்ந்த அமைதிக்கோ கொண்டு போக வடிவமைக்கப்பட்டுள்ளது. பல பேர் நினைப்பாங்க, நான் நல்லவன், ஆனா இந்த உலகம்தான் ரொம்ப மோசம் அப்படின்னு. ஆனா உண்மைன்னா இதய சக்கரம் சமநிலையில் இல்லைன்னா அன்பு கொடுக்கறதும் அன்பு வாங்குறதும் ரெண்டுமே கஷ்டமாக தான் தோணும். அதனால இந்த தியானம் உறவுகளை மட்டும் இல்லை, உங்களோட உறவையும் சரி செய்ய ஆரம்பிக்கும்.
இதய சக்கரம், இது சமஸ்கிருதத்துல அனாஹத சக்கரம்னு அழைக்கிறாங்க. இது ஏழு சக்கரங்கள்ல நான்காவது சக்கரம். இது நம்ம உடல்ல மார்பு மையத்துல இதய பகுதியில இருக்கு. இதன் நிறம் வந்து பச்சை. பஞ்சபூத தத்துவத்தில் இதில் வாயு தத்துவம். இது தொடர்புடைய உறுப்புகள் இதயம், நுரையீரல், மார்பு பகுதி, இரத்த ஓட்ட அமைப்பு மற்றும் நோய் எதிர்ப்பு மண்டலம். இந்த சக்கரம் பன்னெண்டு இதழ்கள் கொண்ட தாமரையை கொண்டது. இந்த சக்கரம் அன்பு, இரக்கம், மன்னிப்பு, உணர்ச்சி சமநிலை இவைகளுக்கான மையம். கீழே உள்ள மூன்று சக்கரங்கள் உடல், பாதுகாப்பு மற்றும் ஆசைகள். மேலே உள்ள மூன்று சக்கரங்கள் அறிவு, தெளிவு மற்றும் ஆன்மா. இந்த இரண்டையும் இணைக்கும் பாலம் தான் இதய சக்கரம். இப்போ ஒரு சின்ன விஷயத்தை கவனிங்க. நீங்க யார்கிட்டயாவது உண்மையா அன்பு செய்யணும்னா முதல்ல உங்ககிட்ட அன்பு இருக்கணும். ஆனா பல பேருக்கு இந்த இடத்துல தான் சிக்கலே ஆரம்பிக்குது. நம்ம எல்லோரும் வெளியே ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி நடிக்கிறோம். ஆனா உள்ளுக்குள்ள நான் சரியா இருக்கேனா, என்னை யாராவது சரியா புரிஞ்சுப்பாங்களா அப்படின்னு கேட்க தோணும். இந்த கேள்விகள் வந்து பலவீனம் கிடையாது. இது இதய சக்கரம் உங்ககிட்ட கவனம் கேட்கிற அடையாளம்.
இதய சக்கரம் சமநிலையில இல்லைன்னா நாம அன்பை கொடுக்கறதும் பயமா இருக்கும், அன்பை வாங்குறதும் சந்தேகமா இருக்கும். அதனாலதான் உறவுகள் கூட கஷ்டமா இருக்கும். ஆனா ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இதய சக்கரம் உணர்ச்சிகளுக்கு உடனே பதில் சொல்லும். பாதுகாப்பு, அன்பு மற்றும் கவனம் இதுக்கு கிடைச்சா அதன் நிலை ஒரே நாள்ல மாறத் தொடங்கும். அதுக்கு தான் இப்போ நாம அதன் அடிப்படையை புரிஞ்சு கொள்ள போறோம். இதய சக்கரம் சமநிலையில இருந்தா நீங்க உங்ககிட்ட அன்பா இருப்பீங்க, மத்தவங்க கிட்ட இயல்பா கருணை வரும், உறவுகள் கஷ்டமா தோணாது, மன்னிப்பு பலவீனம் இல்லைன்னு தோணும். ஆனா இதய சக்கரம் தடைப்பட்டு இருந்தா தனிமை, கோபம், காரணமில்லாத கவலை மற்றும் உறவுகள்ல கஷ்டம். பல பேருக்கு எனக்கு யாருமே இல்லைன்னு தோணும். அது வாழ்க்கை பிரச்சனை இல்லை, அது இதய சக்கரத்தோட இம்பேலன்ஸ். இப்போ ஒரு சின்ன செக். இப்போ ஒரு நிமிடம் உள்ளுக்குள்ளே உங்களே கேளுங்க, இந்த விஷயங்கள்ல ஏதாவது உங்களுக்கு பொருந்துதான்னு பாருங்க. சில நேரம் யாருமே உங்களை புரிஞ்சுக்கலன்னு தோணுதா? அன்பு கிடைக்கும் போது கூட இது உண்மையான்னு தோணுதா? யாராவது ஒரு சின்ன விஷயம் சொன்னாலே மார்பு பகுதியில ஒரு இறுக்கம் உணர்றீங்களா? மன்னிக்கணும்னு மனசு சொன்னாலும் உள்ளுக்குள்ள ஒரு எதிர்ப்பு இருக்குதா? இவை எல்லாம் உங்க தவறு இல்லை, இதயம் என்ன கவனிங்கன்னு சொல்லுது. இதய சக்கரம் தடப்பட்டு இருக்கும்போது அது உங்ககிட்ட உணர்வுகளா பேசும். அதனால இப்போ நாம இதை குணப்படுத்திக்க கத்துக்க போறோம். இப்போ ஒரு விஷயம் ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கணும்.
இதய சக்கரம் தடைப்பட்டு இருக்கு அப்படின்னா அது நிரந்தரம் கிடையாது. அது பழைய அனுபவங்களால, பழைய காயங்களால மூடப்பட்டிருக்கலாம். ஆனா ஒரு நல்ல செய்தி என்னன்னா, இந்த சக்கரம் வந்து மென்மையானது. அது அழுத்தம் கேட்காது, போராட்டம் கேட்காது. இதுக்கு சிறிது கவனம், சிறிது அன்பு போதும். இந்த இதய சக்கரம் தானாவே செயல்பட ஆரம்பிக்கும். நீங்க இப்ப எப்படி இருக்கீங்களே அப்படியே போதும். அதனால இப்போ ஒரு நாம ஒரு எளிய பாதுகாப்பான பயிற்சிக்குள்ள நுழைய போறோம். உங்க இதயம் அதுக்கு தயாரா இருக்குதா? இந்த இதய சக்கரத்தை செயல்படுத்த மூன்று அடிப்படையான விஷயங்கள் தேவை. சுவாசம், கவனம், உணர்வு. முதல்ல உடலை அமைதிப்படுத்தணும். அதனால இப்போ ஒரு சின்ன பிராக்டிஸ். இப்போ உங்க கவனத்தை மெதுவா உங்க மார்பு மையத்துக்கு கொண்டு வாங்க. அங்க நீங்க எதுவும் கற்பனை இல்லை, எதுவும் செய்ய வேணாம். சும்மா உணர முயற்சி பண்ணுங்க, அது போதும். இப்போ மெதுவா ஆழமா மூச்சை உள்ள இழுங்க. அந்த மூச்சானது உங்க மார்பு பகுதி வரைக்கும் வந்து நிற்கிற மாதிரி உணரணும். இப்போ மெதுவா வெளியே விடுங்க. மறுபடியும் ஆழமா மூச்சை உள்ள இழுங்க. மெதுவா வெளியே விடுங்க. இப்போ நீங்க விடுற ஒவ்வொரு மூச்சுடனும் உங்க மார்பு பகுதி வந்து எக்ஸ்பேண்ட் ஆகணும். இதய சக்கரம் அப்படின்னா இது உழைக்கிற இடம் இல்லை, பழைய வலிகளை பிடிச்சு வைக்காம விடுற இடம், எதிர்பார்ப்புகளை தளர விடுற இடம், உங்களை நீங்களே கொஞ்சம் கருணையோட பார்க்குற இடம். இப்போ நான் இப்படித்தான் இருக்கேன்னு அக்செப்ட் பண்ற இடம். அன்பை ஃபோர்ஸ் பண்ண வேண்டாம்.
அது இருந்தா போதும். இப்போ உங்க மார்பு பகுதியில சிறிய வெப்பம் அல்லது லேசான அசைவு அல்லது ஏதேனும் ஒரு உணர்வு உணர்ந்தீங்களா? அப்படி உணர்ந்து இருந்தீங்கன்னா அதுதான் இதய சக்கரம் விழிக்க ஆரம்பிக்கிற அடையாளம். இங்க எதையும் நீங்க விரைவுபடுத்த வேண்டாம். இதயம் தன் வேகத்துல திறக்க செய்யும். இந்த உணர்வோடு சில நிமிஷம் அமைதியாக இருங்க. இப்போ ஒரு வசதியான நிலையில அமருங்க. உங்களுக்கு எது கம்ஃபர்டபுள் பொசிஷனோ அந்த பொசிஷன்ல உட்காருங்க. ஆனா முதுகு தண்டு நேரா இருக்கணும். இப்போ கண்களை மெதுவா மூடுங்க. மூச்சு மெதுவா உள்ள இழுங்க, மெதுவா வெளியே விடுங்க. மறுபடியும் மூச்சு மெதுவா உள்ள இழுங்க, மெதுவா வெளியே விடுங்க. இந்த பயிற்சி இன்னும் ஒரு நாலஞ்சு முறை செய்யுங்க. உங்க கவனத்தை உங்க மார்பு மையத்துக்கு கொண்டு வாங்க. அங்க ஒரு மென்மையான பச்சை ஒளி இருப்பதாக நீங்க கற்பனை செஞ்சுக்கோங்க. இந்த ஒளியானது அன்பின் ஆற்றல், இதயத்தின் ஆற்றல். ஒவ்வொரு முறையும் நீங்க மூச்சை உள்ளே இழுக்கும் போதும் சரி, வெளியே விடும்போதும் சரி, இந்த பச்சை ஒளி மேலும் வந்து விரிவடைகிறது, அதாவது எக்ஸ்பேண்ட் ஆகுறதா நீங்க கற்பனை செஞ்சுக்கோங்க. இப்போ உங்க மனசுக்குள்ள சொல்லுங்க, நான் அன்புக்கு சிறந்தவன், நான் மன்னிக்க தயாராக இருக்கிறேன், என் இதயம் பாதுகாப்பாக இருக்கிறது. இதே போல மறுபடியும் சொல்லுங்க, இந்த உணர்விலேயே சில நிமிஷம் இருங்க. இங்க நீங்க எதையும் மாற்ற முயற்சிக்க வேண்டாம். இப்போ உங்க இதயம் நல்லா வேலை செய்யுது. நீங்க எதுவும் செய்யாத போதே இதய சக்கரம் அதன் வேலையை செய்ய ஆரம்பிச்சிச்சு. சிலருக்கு ஆழ்ந்த அமைதி வரலாம், சிலருக்கு கண்ணீர் வரலாம். இந்த ரெண்டுமே சரிதான். அது வெளியேறது அடக்கப்படுறதுக்கு இல்லை. இந்த நிமிஷம் உங்க இதயம் தனியா இல்லை. அதை நீங்க கவனிச்சிட்டீங்க, அதுக்கு ஒரு கவனிப்பு கொடுத்துட்டீங்க. அதுவே மிகப்பெரிய மாற்றம். இந்த உணர்வு முழுக்க உங்க உடம்புக்குள்ள பரவட்டும். ஏன்னா அன்பு ஒரு உணர்வு மட்டும் இல்லை, அது ஒரு நிலை. இந்த நிலையில ஒரு நிமிஷம் மேலும் இருங்க. இப்போ இதய சக்கரத்துக்கான ஒரு எளிய ஆழமான மந்திர ஒளி பயிற்சி செய்ய போறோம். இந்த ஒலிக்கு பெயர் M Y A M, M. இந்த மந்திர ஒலி அதிர்வு உங்க மார்பு மையத்தில் இருக்க ஆற்றலை இயல்பாக செயல்படுத்தும். இதை எப்படி செய்யறதுன்னு நான் சொல்றேன்.
மூச்சு மெதுவா ஆழ்ந்து உள்ளே இழுங்க. ஆழமா உள்ளே இழுங்க. வெளியே விடும்போது யம் அப்படி நீட்டி உச்சரிக்கணும். மறுபடியும் மூச்சை மெதுவா உள்ளே இழுங்க. வெளியே விடும்போது மெதுவா நான் சொன்ன மாதிரி எம் நீட்டி வெளியே நீட்டிச்சு வெளியே விடுங்க. ஒலியில கவனம் போகணும்னோ அதுல அர்த்தம் தேவையில்லை. ஆனா அந்த அதிர்வு உங்க மார்போட மையப்பகுதியில எதிரொலிக்கிற மாதிரி உணரணும். இந்த மந்திரத்தை ஒரு நாலஞ்சு முறை உங்க வேகத்திலே தொடருங்க. உங்களால எவ்வளவு நீட்டிச்சு சொல்ல முடியுமோ அப்படி நீட்டிச்சு சொல்லுங்க. ஆழ்ந்து மூச்சை உள்ள இழுங்க. வெளியே விடும்போது எம்னு எவ்வளவு உங்களால் நீட்டிச்சு சொல்ல முடியுமோ உங்க வேகத்துல நீட்டிச்சு சொல்லுங்க. எதையும் நீங்க சரி பார்க்க வேணாம். இதயம் பதிலளிச்சா அதுவே போதும். இப்போ ஒலியை மெதுவா நம்ம நிறுத்தலாம். இப்போ மெதுவா உங்க கவனத்தை மீண்டும் உங்க சுவாசத்துக்கு கொண்டு வாங்க. மூச்சு உள்ள வெளியே எப்படி இயல்பா போகுதுன்னு கவனிங்க. உங்க மார்பு பகுதி லேசா இருக்கிற மாதிரி உணர்றீங்களா? அதுதான் இதய சக்கரம் சமநிலைக்கு திரும்புறதுக்கான அடையாளம். இந்த அனுபவம் இங்க முடிஞ்சிடல. இதை நீங்க உங்க தினசரி வாழ்க்கையில பயன்படுத்தலாம்.
தினமும் ஒரு அஞ்சு நிமிஷம் உங்க கவனத்தை உங்க மார்பு பகுதியில் வச்சு மூச்சு உள்ள வெளியே எப்படி இயல்பா போகுதுன்னு கவனிங்க. இந்த பயிற்சி தினந்தோறும் செஞ்சுட்டே வாங்க. உங்களுடைய இந்த அனாஹத சக்கரம் இயல்பா திறக்க ஆரம்பிக்கும். அது சீரா செயல்பட ஆரம்பிக்கும். நீங்க யாரையாவது சந்திக்கும் போதோ இல்ல பேசும்போதோ ஒரு நொடி உங்க இதயத்திலிருந்து பேச முயற்சி பண்ணுங்க. இப்ப மெதுவா உங்க கையும் காலையும் அசைச்சுக்கலாம். தயாரா இருந்தா கண்களை மெதுவா திறங்க. இப்போ உங்க இதயம் ஒளியோடையும் பலமா இருக்கு. இந்த அமைதியும் அன்பும் உங்களோட தொடரட்டும். இந்த தியானத்திற்கு உங்களை அர்ப்பணித்ததற்கு நன்றி. இந்த மாதிரி அமைதியான நேரங்கள் உங்களுக்கு தேவை என்றால் ஆத்ம தீபம் இன்னர்லைட் சேனலில் இருக்கும் நிறைய தியானங்கள் உங்களுக்காக காத்திருக்கு. இந்த தியானம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா அப்படின்னா மெதுவா ஒரு லைக் நன்றி சொல்லும் விதமாக இருக்கும். இந்த பயிற்சிக்கு பிறகு உங்க உடல்ல அல்லது மனசுல ஒரு சின்ன மாற்றமாவது உணர்ந்தீங்களா? அப்படி உணர்ந்திருந்தீங்கன்னா கீழே கமெண்ட்ல அதை உணர்த்தீங்க என்னவோ அது வார்த்தையா சொல்லுங்க. அது ஒரு வார்த்தையாக இருந்தாலும் பரவாயில்ல, அது இந்த பயணத்தை மற்றவர்களுக்கும் உதவியாக மாற்றும். இன்னும் இப்படிப்பட்ட அமைதியான தியானங்கள் நீங்க பெறணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த ஆத்ம தீபம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சு பெல் ஐக்கானை அழுத்தி வைங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.